குரு பெயர்ச்சி இருபது இருபத்தைந்து இருபது இருபத்தாறு பரிகாரம், சுபநேரம், ராசிக்கேற்ப வழிகாட்டி. பெயர்ச்சி தேதி மே இரண்டாயிரத்து இருபத்தைந்து பதினான்கு. குரு பகவான் மேஷம் ராசியில் இருந்து ரிஷபம் ராசிக்கு நகர்கிறார். இந்த பெயர்ச்சி மே இரண்டாயிரத்து இருபத்தாறு முப்பது வரை தாக்கம் செலுத்தும். இது அனைத்து ராசிகளுக்கும் வாழ்வில் முக்கியமான மாற்றங்களை தரக்கூடியது. திருமணம், பணம், பிள்ளை, ஆன்மீகம், பதவி போன்ற துறைகளில். சுபநேரம் குரு பெயர்ச்சி முகூர்த்தம் இரண்டாயிரத்து இருபத்தைந்து மே இரண்டாயிரத்து இருபத்தைந்து பதினான்கு புதன்கிழமை காலை முற்பகல் ஆறு மணி இருபத்தி மூன்று நிமிடம் முதல் முற்பகல் ஏழு மணி நாற்பத்தைந்து நிமிடம் வரை. வியாழக்கிழமை நேரம், புஷ்ய நட்சத்திரம், சுபதினம். குரு பகவானுக்கு பஞ்சாமிர்த அபிஷேகம், மஞ்சள் அர்ச்சனை செய்து வழிபடலாம். ராசிக்கேற்ப பரிகாரங்கள் மற்றும் வழிகாட்டி. மேஷம் பரிகாரம் குரு பகவானுக்கு மஞ்சள் பூ, மஞ்சள் குங்குமம் வைத்து பூஜை செய்யவும். வழிகாட்டி தொழில் வளர்ச்சி நிச்சயம், ஆன்மீக பயணங்கள் காத்திருக்கின்றன. ரிஷபம் பரிகாரம் வியாழக்கிழமை பசுமை நிற ஆடை அணிந்து விஷ்ணு ஆலயத்துக்குச் செல்லவும். வழிகாட்டி பொறுமை தேவை, நிதியிலான யோசனைக்கு பின் தீர்வு. மிதுனம் பரிகாரம் மாணவர்களுக்கு கல்வி உதவியாக புத்தக தானம் செய்யவும். வழிகாட்டி வாழ்க்கையில் உச்சம் நோக்கி செல்லும் பருவம், முழு பலன் கிடைக்கும். கடகம் பரிகாரம் ஓம் குரவே நம மந்திரம் நூற்று எட்டு முறை ஜெபிக்கவும். வழிகாட்டி பழைய தொந்தரவு தீரும், சுப நிகழ்வுகள் ஏற்படும். சிம்மம் பரிகாரம் பள்ளி மாணவர்களுக்கு பழங்கள், படிப்புப் பொருட்கள் தானம் செய்யவும். வழிகாட்டி பதவி உயர்வு சாத்தியம், செலவில் கவனம் தேவை. கன்னி பரிகாரம் குரு பீஜ மந்திரம் ஜெபிக்கவும். வழிகாட்டி திருமணம், பிள்ளை பாக்கியம் சாத்தியம், ஆன்மீக வளர்ச்சி. துலாம் பரிகாரம் பசும்பாலில் குங்குமம் சேர்த்து குருவுக்கு தீபம் ஏற்றவும். வழிகாட்டி தொழில் சீராகும், குடும்ப சூழல் சீராகும். விருச்சிகம் பரிகாரம் அப்பத்தினி பெண்களுக்கு மஞ்சள் பரிசளிக்கவும். வழிகாட்டி புது தொடக்கம், சுப நிகழ்வுகள், மனதில் நம்பிக்கை தேவை. தனுசு பரிகாரம் விஷ்ணு சஹஸ்ரநாமம், வியாழன் விரதம். வழிகாட்டி குடும்ப உறவுகளில் நன்மை, வீடு வாகனம் சம்பந்தமான தீர்வு.
மகரம். பரிகாரம் குருவின் யந்திரம் தரித்து தர்ம காரியம் செய்யவும். வழிகாட்டி பிள்ளை பாக்கியம், சுப சிந்தனைகள், கடன் தீர்வு. கும்பம். பரிகாரம் வாடகை வீட்டு மக்களுக்கு உணவுதானம் அல்லது பழங்கள் தரவும். வழிகாட்டி திருமண யோகம், பண வரத்து மேம்பாடு. மீனம். பரிகாரம் மாணவர்களுக்கு கல்வி உதவி அல்லது புத்தக தானம். வழிகாட்டி ஆன்மீக வளர்ச்சி, புது பிசினஸ் யோகம், விசேஷ லாபங்கள். சிறப்பு பரிகார நாள்கள். வியாழக்கிழமைகள் குரு பகவானுக்கு அர்ப்பணிக்கப்பட்ட நாள். பௌர்ணமி தினம் விஷ்ணு தட்சிணாமூர்த்தி வழிபாடு சிறந்தது. குரு பெயர்ச்சி தினம் வீட்டில் சங்கல்ப பூஜை செய்தல் நன்மை தரும்.